சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்க. அருமையான நாட்டரசன் கோட்டையில் மாப்பிள்ளை பொண்ணெல்லாம் வச்சு அழைக்கிற மாணிக்க விநாயகர் கோவில். அங்கே வந்து சுவாமிக்கு பிள்ளையாருக்கு மாணிக்க விநாயகர் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்கு பாலாலயத்துக்கு என்னென்ன ஆச்சாரியர்கள் பாரம்பரியமாக ஐதீகமாக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நகரத்தை சுற்றி எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அருமையான ஒரு தரிசனம். நம்ம வீட்டில் இருந்து இது பார்க்க கொடுத்து வைக்கணும். இந்த அப்பத்தான் புடன் சேனலில் தான் நீங்கள் அது பார்க்க முடியும். வந்து வேண்டியதை நினச்சி பாருங்கள், அத்தனையும் நடக்கும். ஒரு அற்புதமான ஒரு அப்பத்தா போல் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அப்புறம் தென்னாங்கூரில் சுவாமிக்கு அருமையாக ராமநாமம். அப்புறம் இப்போ கிறிஸ்மஸ் வருதில்ல, அழகான Christmas tree. Happy Christmas. Subscribe touch பண்ணிவிட்டு பாருங்கள்.
கற்பக கலிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகனை பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கமறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளதனில் புகுந்து குருவடிவாகி குவலயன் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடா இன்பத்தார் கொடுவினை களைந்தே புவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புரு கருணை நிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருதிருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரையறுத்தே இடை பிங்களையின் எழுத்தறிவித்து கடையில் சுழிமுனை கபடமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய சபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும்.